ஒரு முறை போனாலே தலையெழுத்தை மாற்றும் அதிசய கோவில் எங்க இருக்குன்னு தெரியுமா? இந்த கோவில் எங்க இருக்குன்னா திருச்சியில இருந்து 25 கிலோமீட்டர் தூரத்துல, சிறுகானூருக்கு 5 கிலோமீட்டர் தூரத்துல திருப்பட்டூர்ன்ற கிராமத்துல இருக்க ரொம்பவே பழமை வாய்ந்த ஸ்ரீ பிரம்மபுரீஸ்வரர் கோவில் தான். வாழ்க்கையில படாத பாடுபட்டு பல பிரச்சனைகளால வாழ்க்கையை வெறுத்து போய் எதுக்குடா வாழ்றோம்னு நொந்து போய் இருக்கிறவங்க கண்டிப்பா போக வேண்டிய கோவில் தான் இந்த திருப்பட்டூர்ல இருக்கிற பிரம்மபுரீஸ்வரர் கோவில். இந்த கோவிலை பிரம்மபுரீஸ்வரர் கோவில்னு சொல்றதை விட பிரம்மா கோவில், அப்படி இல்லைன்னா தலையெழுத்தை மாற்றும் கோவில்னு சொன்னாதான் பல பேருக்கு தெரியுமா. காக்கும் கடவுளான திருமாலுக்கும் அழிக்கும் கடவுளான சிவபெருமானுக்கும் மட்டும்தான் உலகம் முழுவதும் ஏராளமான கோவில்கள் இருக்கு. ஆனா படைக்கும் கடவுளான பிரம்மாவுக்கு ஒரு சில கோவில்கள்ல மட்டும்தான் தனி சன்னதி இருக்குமா. பெரும்பாலும் சைன குளத்துல இருக்கிற பெருமாள் கோவில்ல தான் பெருமாளோட நாபி கமலத்துல இருந்து தோன்றிய தாமரை மேல அமர்ந்த நிலையில மட்டுமே பிரம்மாவை தரிசிக்க முடியுமா. ஆனா பிரம்மாவுக்குன்னு தனி சன்னதி இருக்க கோவில்கள்ல ரொம்பவே தனி சிறப்பா சொல்லப்படுறது திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் கோவில் தான். என்னடா இது வாழ்க்கை, இந்த கஷ்டம் எப்பதான் தீரும், நம்மளோட தலையெழுத்தை ஏன் பிரம்மா இப்படி எழுதிட்டாருன்னு புலம்புறவங்களா நீங்க இருந்தீங்கன்னா நீங்க போக வேண்டிய கோவில் தான் இந்த திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் கோவில். இந்த கோவில் அப்படி என்ன சிறப்புன்னு கேட்டீங்கன்னா இங்க சிவபெருமானுக்கு இணையா பிரம்மாவுக்குன்னு தனி சன்னதி இருக்கிறது தானாம். இந்த கோவிலுக்கு ஒரு தடவை வந்து வழிபட்டுட்டு போனா நம்மளோட தலையெழுத்தே மாறிடுங்கிறது ஐதீகமாம். ஆனா இந்த கோவிலுக்கு எல்லாராலையும் நினைச்சோன்னு போக முடியாதாம். யாரோட தலையெழுத்து மாறணும்னு விதி இருக்குதோ அவங்களால மட்டும்தான் போக முடியுமா. மங்களம் தருபவர் பிரம்மா அப்படின்றதால அவருக்கு மஞ்சள் காப்பிட்டு மஞ்சள் வஸ்திரம் அணிவித்து புளியோதரை படைத்து வழிபடுவாங்களாம். இந்த கோவில்ல மஞ்சள் பிரசாதமா தருவாங்களாம். நம்மளோட ஜாதகத்தை பிரம்மா முன்னாடி வச்சு வழிபட்டா தோஷம் நீங்குங்கிறது நம்பிக்கையா இருக்குதான். அதனால ஏராளமான பக்தர்கள் அவங்களோட ஜாதகத்தை கொண்டு வந்து பிரம்மா முன்னாடி வச்சு வழிபட்டுட்டு போவாங்களாம். இந்த கோவிலோட தல வரலாறு என்னன்னா, சிவபெருமான் உயிர்களை படைக்கிற தொழிலை பிரம்மா கிட்ட ஒப்படைச்சாராம். ஆனா பிரம்மா தனக்கு 5 முகங்கள் இருக்கிறதால ஈசனை போல 3 தொழிலையும், அதாவது படைத்தல், காத்தல், அழித்தல்னு எல்லாத்தையும் செய்ய முடியும்னு பிரம்மா நினைச்சாராம். ஆனா பிரம்மாவோட இந்த ஆணவத்தை அடக்க நினைச்ச சிவபெருமான் பிரம்மாவோட 5 தலைகள்ல ஒரு தலையை கிள்ளி எடுத்துட்டாராம். இதனால பிரம்மா நான்முகன்னு அழைக்கப்பட்டாராம். அதுக்கப்புறம் சிவபெருமான் பிரம்மாவோட படைப்பு தொழிலுக்கும் தடை விதித்தாராம். இதையடுத்து பிரம்மதேவன் அவரோட தவற உணர்ந்து சிவபெருமான் கிட்ட மன்னிப்பு கேட்டாராம். சிவபெருமானும் பிரம்மதேவன் கிட்ட பூலோகத்துல அங்கங்க சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செஞ்சு வழிபடுமாறு சொல்லியிருக்காரு. தகுந்த நேரம் வர்றப்ப பலன் கிடைக்கும்னு அவர் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் பிரம்மதேவன் பூலோகத்துக்கு வந்து அங்கங்க சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செஞ்சு வழிபட்டாராம். இறுதியாக பிரம்மதேவன் திருப்பட்டூருக்கு வந்து அங்க 12 சிவலிங்கங்களை பிரதிஷ்டை செய்து வழிபட்டாராம். பிரம்மனோட வழிபாட்டுல மகிழ்ந்த எம்பெருமான் பிரம்மனுக்கு மீண்டும் படைப்பு தொழிலை அளித்து ஆசி வழங்கினாராம். அதுக்கப்புறம் பிடவூர்னு சொல்லப்படுற திருப்பட்டூர்ல பிரம்மாவுக்கு ஈசனாம், புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோசாதம்ன்ற பஞ்சமூர்த்தி சொரூபத்தோட கூடிய அற்புத தரிசனத்தையும் கொடுத்து இனிமே திருப்பட்டூர்ல இருந்து சிவபெருமானையும் பிரம்மதேவனையும் வந்து வழிபட்டு போறவங்களுக்கு அவங்களோட தலையெழுத்தை மாற்றி அவங்களுக்கு வேண்டிய ஞானத்தை உணர்த்தி அருள் புரியணும்னு சிவபெருமான் பிரம்மதேவன் கிட்ட சொல்லியிருக்காரு.
அன்னையிலேருந்து பிடவூர்னு சொல்லப்படுற திருப்பட்டூர்ல இருந்து பிரம்மா பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறாராம். பிரம்மன் வழிபட்ட இடம் என்பதால் இந்த கோவில்ல இருக்க சிவபெருமான பிரம்மபுரீஸ்வரர்னு அழைக்கப்பட்டாராம். இந்த திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் கோவில் சிவன் கோவிலா இருந்தாலும் இங்க இருக்கிற பிரம்மா ரொம்பவே புகழ்பெற்றவரா இருக்கிறாராம். இந்த கோவில்ல இருக்க பிரம்மா பிரம்மாண்ட தோட்டத்தோட பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறாராம். அது மட்டும் இல்லாம பிரம்மா வழிபட்ட 12 வகையான சோடலிங்கங்களும் தனி மண்டபத்துல இருக்காம். இந்த திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் கோவில் பிரம்மா சாப விமோசனம் பெறுவதற்காக சிவபெருமான் அருளிய திருக்கோவிலாம் இது. குரு பரிகார தலமா இருக்கும் இந்த கோவில்ல மூலவருக்கு வடபுறத்துல 6 அடி உயரத்துல தனி சன்னதியில பிரம்மா இருக்கிறாராம். பிரம்மாவுக்குன்னு பிரம்மாண்ட சிலையோட தனி சன்னதி இருக்கிறது இந்த கோவில்ல தானா. குரு பரிகார தலமா இருக்கும் இந்த கோவில்ல ஒவ்வொரு வருஷமும் குரு பெயர்ச்சி விழாவும் வாரந்தோறும் ஒவ்வொரு வியாழக்கிழமையிலும் பிரம்மா சன்னதியில சிறப்பு வழிபாடு நடக்குமா. இந்த சிறப்பு வழிபாட்டை தரிசிக்கிறதுக்காகவே பல்வேறு பகுதிகளில இருந்து பக்தர்கள் வந்து வழிபட்டு போவாங்களாம். அதிதேவதை பிரம்மா அப்படின்றதால குருதோஷ நிவர்த்திக்காக வியாழக்கிழமையில இந்த கோவில்ல விசேஷ பூஜையும் நடக்குமா. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு வியாழக்கிழமையிலும் பிரம்மா மஞ்சள் காப்பு அலங்காரத்தோட காட்சி அளிப்பாராம். யாருக்கு தலையெழுத்து மாறணுங்கிறது விதி இருக்குதோ அவங்கதான் இந்த கோவில்ல இருக்கிற பிரம்மாவோட பார்வையில படுவாங்கிறது ஐதீகமா. திருவாதிரை, புனர்பூசம், சதயம் மற்றும் ஜன்ம நட்சத்திர நாள்கள்ல இந்த கோவில்ல பிரம்மாவை வணங்குறதால விசேஷ பலனை தருமா. திருமண தடை, பிரிந்த தம்பதிகள் சேருதல், தொழில் வியாபார விருத்திக்காக பிரம்மா கிட்ட வேண்டி வழிபட்டா உரிய பலன் கிடைக்குங்கிறது நம்பிக்கையா இருக்குதான். படைத்தல் தொழிலை செய்யும் பிரம்மா இந்த கோவில்ல தனி சன்னதியில காட்சி அளிப்பதால குழந்தை வரம் வேண்டுவோருக்கு பிரார்த்தனை தலமாகவும் இந்த கோவில் இருக்குதான். இந்த பிரம்மபுரீஸ்வரர் கோவிலோட அமைப்பு எப்படி இருக்கும்னா, ராஜகோபுரத்துல இருந்து 7 நிலைகளை கடந்து போனா 300 அடி தொலைவுல பிரம்மபுரீஸ்வரர் சன்னதி இருக்கும். பிரம்மபுரீஸ்வரர் சன்னதிக்குள்ள சூரிய வெளிச்சம் இருக்கிற மாதிரி கோவிலோட கட்டுமான அமைப்பு இருக்கும். சூரியனுக்குரிய ரதம் வந்து 7 குதிரைகளை பூட்டியதான். இது மேல வரும் சூரியன் 7 நிலைகளை கடந்து தினமும் பிரம்மபுரீஸ்வரரை தரிசிப்பதாக ஐதீகமாம். பங்குனி மாதத்துல 15, 16, 17 தேதிகள்ல சிவலிங்கத்து மேல சூரிய ஒளி விழும் ஐதீகம் ஒவ்வொரு வருஷமும் நடக்குமா. வெறும் 7 நிமிஷம் தான் இந்த சூரிய ஒளி இருக்குமா. இதுக்கு சூரிய பூஜைன்ற பேர்ல பூஜை நடக்குமா. அதே நாள்ல அடுத்த 7 நிமிஷங்களுக்கு அம்மன் மீது சூரிய ஒளிப்படும் ஐதீக நிகழ்வும் நடக்குமா. இந்த கோவில்ல பிரம்மா வழிபட்ட சோடலிங்கங்கள், அதாவது 16 பட்டை உடையது தனி மண்டபத்துல இருக்குதான். இந்த கோவில்ல இருக்கிற பிரம்மபுரீஸ்வரன்ற ஈசன் சுயம்புலிங்க மூர்த்தியாம். இந்த பிரம்மபுரீஸ்வரர் கோவில்ல வலம் வரும்போது சிவபெருமானோட சன்னதிக்கு பக்கத்துல தட்சிணாமூர்த்தி, அதுக்கு பக்கத்துல தனி சன்னதியில பிரம்மா, அடுத்தது சிவன் சன்னதிக்கு பக்கத்துல விஷ்ணு, அதுக்கப்புறம் மூலவர் பிரம்மபுரீஸ்வரர், இப்படி எல்லாரையும் வரிசையா தரிசிக்கலாம். இந்த திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் கோவில்ல சிவபெருமான், பிரம்மா, விஷ்ணு, குரு பகவான்னு எல்லாரும் அடுத்தடுத்து இருக்கிற மாதிரியான அமைப்பானது ரொம்பவே விசேஷமானதான். மற்ற கோவில்கள் எல்லாம் காலபைரவர் தெற்கு நோக்கி தான் தரிசனம் அளிக்கிறாரு. ஆனா இந்த கோவில்ல மேற்கு நோக்கி இருக்கிறாரு. இந்த திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் கோவில்ல முருகப்பெருமான் சண்முகநாதர் என்ற பெயரோடு வள்ளி தெய்வானையோடு கிரியாயிச்ச சக்திகளாக காட்சியளிக்கிறார். இந்த பிரம்மபுரீஸ்வரர் கோவில் இருக்கிற ஊரான திருப்பட்டூருக்கு இந்த பெயர் வர்றதுக்கான காரணம் என்னன்னா, ஒரு முறை முருகப்பெருமான் அசுரர்களை அழிக்க போறதுக்கு முன்னாடி இந்த கோவில்ல ஒரு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செஞ்சு வணங்கி அதுக்கப்புறம் படைகளை திரட்டி போனாராம். அதனால இந்த ஊருக்கு திருப்படையூர்னு பேர் வந்துச்சாம். காலப்போக்குல திருப்படையூர்ன்ற பேர் மருவி திருப்பட்டூர்னு ஆகிடுச்சான். முருகப்பெருமான் பிரதிஷ்டை செஞ்சு வழிபட்ட அந்த சிவலிங்கத்துக்கு கந்தபுரீஸ்வரர் என்ற பெயரோட இந்த திருக்கோவில்ல இருக்கு. பிரம்மா பிரதிஷ்டை செஞ்சு வழிபட்ட பிரம்மபுரீஸ்வரர், பழமலைநாதர், பாதாள ஈஸ்வரர், சுத்திரத்தினேஸ்வரர், தாயுமானவர், சப்தரிஷீஸ்வரர், காலத்திநாதர், சம்புகேஸ்வரர், கைலாசநாதர், அருணாச்சலேஸ்வரர், ஏகாம்பரேஸ்வரர், மண்டுநாதர்னு 12 சிவலிங்கங்களும் இந்த கோவில்ல இருக்குதான். இந்த கோவிலுக்கு தரிசனம் செய்ய வர பக்தர்கள் இந்த சிவலிங்கங்களை வழிபட்டுட்டு தான் போவாங்களாம். இந்த பிரம்மபுரீஸ்வரர் கோவிலோட வளாக பகுதியிலையும் கோவில் உள்ளேயும் பிரம்ம தீர்த்தம் இருக்கு. மங்களம் தந்து வாழ்க்கையை சிறக்க செய்பவர் பிரம்மா அப்படின்றதால இந்த கோவில்ல பூஜை அப்ப பிரம்மாவுக்கு மஞ்சள் காப்பிட்டு புளியோதரை படைத்து மஞ்சள் பிரசாதம் தருவாங்களாம். தலையெழுத்தை மாற்றும் திருப்பட்டூர் பிரம்மனுக்கு மஞ்சள் காப்பு பிரார்த்தனை எதுக்காக அப்படின்னா, மஞ்சள்னு சொன்னாலே அது மங்களகரம் தானே. மங்களகரமா எல்லாருக்கும் அருளும் இறைவனுக்கு மஞ்சள் சாத்துவது தானே பொருத்தம். அதே நேரத்துல நவகிரகங்கள்ல குரு பகவானோட அதிபதி பிரம்மா. குருவுக்கு உகந்த நிறம்னு பார்த்தா மஞ்சள் தான். அதனால பிரம்மாவுக்கு மஞ்சள் காப்பிட்டு வணங்குனா மனம் குளிர்ந்து குரு பகவான் அருள் புரிவாருங்கிறது ஐதீகமாம். அதனாலதான் இந்த கோவில்ல பிரம்மனுக்கு மஞ்சள் காப்பு ரொம்பவே விசேஷமா செய்யப்படுது. அதுலயும் குரு பகவானுக்கு உகந்த வியாழக்கிழமையில தான் இந்த கோவில்ல பக்தர்களோட கூட்டம் அலைமோதும். ஏன்னா வியாழக்கிழமை அன்னைக்கு மஞ்சள் காப்புல பிரம்மா எல்லாருக்குமே தரிசனம் கொடுப்பாராம். அதனாலதான் இந்த திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் கோவில்ல வியாழக்கிழமை அன்னைக்கு ரொம்பவே கூட்டமா இருக்குமா. இந்த கோவிலுக்கு வர்ற பக்தர்கள் அவங்களோட தலையெழுத்தை மாற்றணும்னு வேண்டிக்கிறவங்க இந்த கோவில்ல இருக்கிற பிரம்மாவோட திருவடியில அவங்களோட ஜாதகத்தை வச்சு வழிபடுவாங்களாம். திருமண தடை, வேலை வாய்ப்பில் சிக்கல்னு பக்தர்களோட குறைய பிரம்மனோட சன்னதியில சொல்லி வேண்டிப்பாங்களாம். அப்படி வேண்டிக்கிட்டதுக்கு அப்புறம் பிரச்சனைகள்லாம் தீர்ந்ததுக்கு அப்புறம் திரும்பவும் திருப்பட்டூர் வந்து சிவபெருமான வழிபட்டதுக்கு அப்புறம் பிரம்மனுக்கு மஞ்சள் காப்பு சாத்தி பிரார்த்தனையை நிறைவேற்றுவாங்களாம். ஜோதிட கலையோட தந்தையும் பாம்பு உடலை கொண்டவருமான பதஞ்சலி முனிவர் 10 இடங்கள்ல ஜீவசமாதி அடைந்ததா தகவல் இருக்கு. இந்த 10 இடங்கள்ல திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் கோவிலும் ஒன்றாம். பதஞ்சலி மகரிஷி ஐக்கியமான இந்த இடத்துல ஒரு சிவலிங்கமும் ஓவியமும் இருக்குமா. அமாவாசை அன்னைக்கு இந்த சிவலிங்கத்துக்கு தயிர் சாதம் படைச்சு பூஜை நடக்குமா. அதுக்கப்புறம் வைகாசி மாத சதய நட்சத்திரம் அன்னைக்கு பதஞ்சலி மகரிஷிக்கு குரு பூஜையும் நடக்குமா. மன அமைதி கிடைக்கவும், எலும்பு சம்பந்தமான நோய் நீங்கவும், கல்வி கலையில சிறப்பிடம் பெறவும், குருவருள் கிடைக்கவும் திங்கக்கிழமையும் வியாழக்கிழமையும் இந்த பதஞ்சலி முனிவரை வழிபடுவாங்களாம். இந்த திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் கோவிலோட கொடிமரத்துக்கு பக்கத்துல 4 தூண்கள்லையும் நரசிம்மரோட அவதாரம், இறையனுக்கு நல்லொழுக்கம் போதித்தது, அவன் கேட்காததால சம்ஹாரம் செய்தது, பிரகலாதனுக்கு அருள் செய்தது, இந்த மாதிரியான காட்சிகளை அந்த 4 தூண்கள்லையும் வடிவமைக்கப்பட்டிருக்கு. அந்த பகுதியை நரசிம்ம மண்டபம்னு சொல்லுவாங்களாம். நாத மண்டபத்துல ராவணன் அகந்தையில மேருமலையை சிவபெருமான் பார்வதியோட சேர்த்து தூக்குவது போலவும் அது முடியாம போனதால சாமகானம் இசைத்து சிவபெருமானை வசப்படுத்துற முயற்சியில இந்த மண்டபத்துல இசைத்தூண்கள் அமைத்ததா சொல்லப்படுது. தஞ்சாவூர்ல இருக்க பெரிய கோவில் கோபுரம் மாதிரியே இந்த கோவில்ல ஒரே பகுதியில 7 சிவலிங்கங்கள் இருக்கிற பகுதியில கைலாசநாதருக்கான சன்னதி இருக்கு. அதனாலேயே தஞ்சாவூருக்கு முந்தைய கோவில் இதுன்னு சொல்லப்படுது. இந்த சன்னதிக்கு எதிர பெரிய நந்தி ஒண்ணு இருக்கு. உங்களோட வாழ்க்கையில ரொம்பவே கஷ்டப்பட்டு எதுக்குடா வாழ்றோம்னு நினைச்சு உங்களோட தலையெழுத்து ஒரு முறையாவது மாறிடாதான்னு யோசிச்சீங்கன்னா நீங்க ஒரு முறையாவது இந்த திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. இந்த திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் கோவில்ல இருக்கிற பிரம்மன் கிட்ட உங்களோட ஜாதகத்தை வச்சு வழிபட்டீங்கன்னா உங்களோட தலையெழுத்தே மாறிடுங்கிறது ஐதீகமா.